யாழ்ப்பாணம் மல்லாகம் மணிமனையை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி ஹாஸ்ட்ரோப் ரவுக்சலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமலிங்கம் அன்னலட்சுமி அவர்கள் 16-8-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற செல்லையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற அம்பலம் நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற அம்பலம் ராமலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற பரன்சோதி வேலாயுதம், சிற்றம்பலம், சத்தியலட்சுமி குணரட்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற வள்ளிப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களின் அன்பு மைத்துனியும், ரவீந்திரா இந்து, ரவி, ரமணி, ராஜி, ரஜினி, அனுரா, லதா ஆகியோரின் அன்பு தாயாரும், தெய்வேந்திரம், ஜெயலோயினி, பிரியந்தி, மணிசேகரன், சிவகுமார், மதுரா, திருக்குமரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுஹாசன், சுஜர்ணினி, லக்ஷியன், பிருந்தா, ரமிதா, சஞ்சய், சிவானி, சயன், மகிழினி, மதுஷன், ஹாரிஸ், சித்தார்த், அஜய், அனுசன், தன்ஜா, தர்ஷா ஆகியோரின் அன்பு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.